Hi friends, welcome to THIYA'S media. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைகளுக்கான சளிக்கான ஒரு கஷாயம். இதை நான் ஆக்சுவலாக டிப்ஸாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நான் அதை வந்து உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி காமிக்க போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்: வெத்தலை ரெண்டு, பூண்டு, ஜீரகம், மிளகு, இது வந்து கற்பூரவள்ளி, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, சுக்கு கொஞ்சம், இது வேப்பிலை, துளசி, இது வந்து தூதுவளை. தூதுவளை பாருங்கள், தூதுவளை. ஸோ இது இதை வச்சு நம்ம கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். நான் இப்போ மிளகு ஜீரகம் உங்களுக்காக காமிச்சிருக்கேன் எவ்வளோ அளவுன்ட்டு. ஆக்சுவலாக நான் போட போகிறது மிளகு ஜீரக பொடி நான் வச்சுருக்கேன். ஸோ நான் இந்த அளவுக்கு போட்டு உங்களுக்கு நான் மிக்சியில் ஆட் பண்ணி அரைக்க போகிறேன். எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு நான் ஒரு டம்ளர் தண்ணி, மீடியம் சைஸ் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு டம்ளர் உங்கள் வீட்டில் உள்ள மீடியம் டம்ளரால் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டு இந்த டம்ளரில் ஆஃப் டம்ளர் வரணும், அரை டம்ளர் வர அளவுக்கு கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஸோ நான் இப்போ வந்து இதை நல்லா அரைச்சி உங்களுக்கு கொதிக்க வச்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு மீதி தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். இது வந்து ரொம்ப சளிக்கு நல்லது. பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் அடித்து எடுத்திருக்கேன். அடித்து எடுத்தாச்சு. உங்களுக்கு மிக்சி ஜாரில் அடிக்க பிடிக்கல அப்படின்னா நீ இந்த மாதிரி உரலில் கூட போட்டு தட்டி எடுத்துக்கலாம். மேபி நமக்கு கரண்ட் இல்லைனா கஷாயம் வேணும்னா கூட இதில் போட்டு தட்டி எடுத்துக்கலாம். பட் இதில் தட்டி எடுக்கிறதும் பெஸ்ட்டு. ஆனால் நான் மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கேன். இப்போ இதை பாத்திரத்தில் போட்டு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அரை டம்ளர் வர வரைக்கும் கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், நான் போட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். வந்து நல்லா அரை டம்ளராக வரணும். நம்ம விட்ட தண்ணி ஆஃப் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. இது பெரியவங்க கூட குடிக்கலாம். சளி பிடிச்சா திணறுனா பெரியவங்க கூட குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு மட்டும்தான் கிடையாது, பெரியவங்களும் குடி குடிக்கலாம். ஃபுல்லாகவே இயற்கைங்கிறதுனால சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. இல்லை சுக்கு சேர்க்கறதுனால அந்த டைஜஷன் ப்ராப்ளம்லாம் குழந்தைங்களுக்கு இருக்கவே இருக்காது. சில உணர்வு உணவு வந்து ஒத்துக்கலை, வயிறு உப்புசம், அது மாதிரி எந்த இதுவுமே இருக்காது. நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கு. கொதிக்கட்டும்.
பாருங்கள், உங்களுக்கு சுண்டி அரை இதுவாக வந்துருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரை டம்ளர் ஆயிடுச்சு. நான் வடிகட்டி எடுத்திருக்கேன். இது ஒரு டம்ளர் தண்ணி விட்டும் ஒரு டம்ளர் எடுத்து வச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து ஒரு six month to one year வரைக்கும், ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வரைக்கும், ஒரு வயசுன்னு வச்சுக்கோங்களேன், சிக்ஸ் டு ஒன் இயர் வரைக்கும் இந்த மாதிரி குட்டி பாலாடையில் ஒரு பாலாடை தாராளமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய பாலாடை, பெரிய சங்கில் நீங்கள் ஒரு பாலாடை தாராளமாக ரெண்டு வயசு வரைக்கும் இது மாதிரி கொடுக்கலாம். ரெண்டு வயசு கம்ப்ளீட் ஆகிடுச்சு, ஓரளவுக்கு மெச்சூர்ட் ஆகிடுவாங்க பேபி. ஸோ அப்போது வந்து இதில் ஒரு கால் டம்ளர், இந்த மாதிரி குட்டி டம்ளரில் ஒரு கால் டம்ளர் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இப்போது ஃபோர் த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா இதால் கண்டிப்பாக ஒரு டம்ளர் கொடுக்கலாம். ஆனால் ஒரு டம்ளர் குடிக்க திணறுவாங்க, ஒரு ஆஃப் டம்ளர் கொடுங்க குழந்தைங்களுக்கு. இப்போ பெரியவங்களுக்கு அப்படின்னா இந்த டம்ளரில் இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் டம்ளரால் ஒரு டம்ளர் குடிக்கலாம். அட்லீஸ்ட் அரை டம்ளராவது குடிக்கணும், அது நல்லது. இப்போ கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து சளி வராமலும் தடுக்கும். வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் எப்போல்லாம் குழந்தைங்களுக்கு தலைக்கு தண்ணி விட்டு குளிக்க வைக்கிறீங்களோ அப்போ குளிக்க விட்டோடனே இந்த கஷாயத்தை கொடுங்க, நல்லாயிருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் வரும், அதையும் கொடுங்க. Okay friends, thank you, bye.